நம்ம உலகத்தில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பனாமா கெனல் அப்படிங்கிறது தெரியும். பனாமா கெனல் வேறு ஒன்றும் கிடையாது, பனாமா கால்வாய்ன்னு தமிழில் சொல்லுவோம். அதாவது அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம தரையில் எப்படி இந்தியாவில் உலகளாவிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா தரையில் போகும்போது பைபாஸில் எப்படி டோல்கேட் வச்சு ஒரு ரோட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லி வரி வசூல் பண்ணுறாங்களோ, அது எதுக்கோசரம் வரி வசூல் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரோட்டோட சாலை பராமரிப்பு அப்படி மட்டும் நம்மளோட அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கொடுப்பாங்க. நீங்கள் அந்த பக்கம் போனீங்கன்னா சுற்றிட்டு போனால், என் பைபாஸ் ரூட்டில் போனீங்கன்னா இங்கே ஈஸியாக போகலாம்னு சொல்லிட்டு டோல்கேட் வச்சு வரி வசூல் பண்ணுவாங்க. 4 வீலருக்கு இவ்வளவு, 3 வீலருக்கு இவ்வளவு, கண்டெய்னருக்கு இவ்வளவு, கடைசியாக வந்து 2 வீலருக்கு ஃப்ரீ அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உலகளாவிய அளவில் கடல்வழி போக்குவரத்தில் 2 டோல்கேட் வந்து மிக மிக முக்கியமான இடத்துல இருக்குது. அது என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, ஒன்று சூயஸ் கால்வாய், இன்னொன்று வந்து பனாமா கால்வாய். அந்த பனாமா கால்வாய் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு அது கொலம்பியாவில் தான் இருக்குது. அந்த கொலம்பியாவில் இருக்கக்கூடிய அந்த பனாமா கால்வாயை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உண்மை கதையை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, பிரெஞ்சு நாட்டு அரசர்கிட்ட ஒரு ஸ்பானிஷ் ஒரு சுற்றுலா பயணி போய் கேட்குறாரு, ஐயா இந்த மாதிரிங்க ஐயா, நான் வந்து ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன், நான் சொல்கிற மாதிரி கேளுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையான ஒரு விஷயம் சொல்கிறார். என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பகுதியிலேருந்து மேற்கு பகுதிக்கு போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு 5000 கிலோமீட்டர் இருக்குது. இந்த இடத்துல இருந்து அந்த கடலை தாண்டி போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 மாதங்கள் ஏற்பட்டிருக்குது அந்த காலகட்டங்களில் கடல்வழி போக்குவரத்தில். இதுவே வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவிலேருந்து சைனாவுக்கு போகணும் அப்படின்னா 36,000 கிலோமீட்டர். அதாவது கடல்வழி போக்குவரத்தில் மிகப்பெரிய அளவு. அதை வந்து நம்ம பனாமா கால்வாய் வழியாக நம்ம ஒரு டோல்கேட்டு போட்டு இந்த 2 மலைக்கு நடுப்புற வெட்டி விட்டு குறுக்கில் ரோடு ஒரு வழி மாதிரி ஒன்று ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா இவங்க சுற்றிட்டு போகிறதுல வந்து ஒரு 22,000 கிலோமீட்டர் தான் போகலாம். 36,000 கிலோமீட்டர்லேருந்து 22,000 கிலோமீட்டரில் இவங்க போய் முடிச்சிட முடியும். இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு 14,000 கிலோமீட்ரு அவங்களுக்கு எரிபொருள் சேவை, எரிபொருள் அப்படிங்கிறது மிச்சம் ஆகுது. 14,000 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா 4ல் ஒரு பங்கு 3.5% அப்படிங்கிறத நம்ம வந்து வரியாக விதிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். நம்ம இதை வச்சு நம்ம வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கலாம். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட போய் பிரெஞ்சு நாட்டு அரசர்கிட்ட ஸ்பானிஷ் ஒரு சுற்றுலா பயணி போய் பேசுகிறாரு. நம்மால் எப்பேற்பட்ட ஆள் பிரெஞ்சு நாட்டு அரசர். சரி அண்ணே, நீ சொல்கிறதெல்லாம் நியாயமாக தான் தெரியுது, நான் என்னங்கிறேன், நீ முன்னா பணம் போட்டு உன் கை காசு போட்டு வேலையை ஆரம்பி, அதெல்லாம் செஞ்சு முடிச்சாட்டு என்னமோ பேசிக்கலாம்னு சொல்கிறாரு. இவர் சொன்ன உடனே ஸ்பானிஷ்காரர் என்ன பண்ணுறாரு, தன்னோட நாட்டில் போய் பல கூட்டாளிகளை பார்ட்னர்ஸை சேர்த்துட்டு வந்து கட்டுமான வேலையை ஆரம்பிக்கிறார். அப்படி அவர் ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா 1891 ஆரம்பித்து 1894 வரைக்கும் ஒரு 3 வருஷம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணுறாரு. அடிப்படை கட்டமைப்பு, அதாவது பேசிக் கடற்கல் மாதிரி அடிப்படையான விஷயங்கள்லாம் செய்கிறாரு. அப்படி செஞ்சுட்டு இருந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு அடர்த்தியான வனப்பகுதி மாதிரி, அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய விஷப்பூச்சிகள் கடிச்சோம், கொசுக்கள் கடிச்சோம், அதாவது கடல் ஒவ்வாமை ஏற்பட்டோம், என்னானே நோயின்னு தெரியாமல் நிறைய பேர். அதே மாதிரி கட்டும்போது நிறைய ஆக்சிடென்ட் ஆகிருக்குது, பல பேர் செத்து போயிருக்கிறாங்க. இதை பார்த்து பார்த்து மனசு நொந்து போய் கையில் இருக்கிற காசெல்லாம் செலவு பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக எதுக்குமே வழி இல்லைங்கிற சூழ்நிலையில் அந்த திட்டம் கைவிடப்படுகிறது. பிரெஞ்சு நாட்டு அரசரும் கைவிரிச்சிட்டாரு. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், செஞ்சு முடிச்சுட்டு தானே காசு கேட்க சொன்னேன், நீ தான் செஞ்சே முடிக்கல முடியல, இன்னொன்று மாசானா 100 பேர் சாவானுங்க, ஏன் இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இது வந்து ஃபெயிலியர் ஸ்கீம், தோல்வி அடைந்த திட்டம், இது வேணாம்னு சொல்லி கைவிட்டுடுங்க. அப்படி கைவிட்ட வாட்டி இதுக்கோசரமே காத்துட்டு இருந்த அமெரிக்காக்காரவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டேரெக்டாக வந்து கொலம்பியாட்ட போய் பேசுகிறாங்க. கொலம்பியாட்ட போய் என்ன சொல்கிறாங்க, மெக்சிகோவில் போய் பேசுகிறாங்க. மெக்சிகோவில் போய் ஒரு விஷயம் பேசுகிறாங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா பேசுகிறாங்க. முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, நீ வந்து கொலம்பியாவுக்கு விடுதலை அப்படிங்கிறது கொடுத்தாகணும், அப்படி கொடுக்கல அப்படின்னா நான் உங்களை வந்து விடமாட்டேன், சும்மா விடமாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களும் விடுதலை கொடுத்துட்றாங்க. விடுதலை கொடுத்த வாட்டி கொலம்பியாவையும் போய் மிரட்டுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, கொலம்பியா நீ வந்து பனாமாங்கிற ஊருக்கு வந்து நீ வந்து சுதந்திரம் கொடுக்கணும், இல்லைன்னா நான் உனக்கு உங்கள் மேலே போர் தொடுப்பேன், உங்களை வந்து நான் விடமாட்டேன்னு 1904 அமெரிக்காக்காரன் போய் கொலம்பியாவை மிரட்டுறான். அப்படி மிரட்டினோடனே பயந்துகிட்ட கொலம்பியாக்காரன் என்ன பண்ணுறான், பனாமாவுக்கு வந்து சுதந்திரம் அப்படிங்கிறது 1904 கொடுக்கப்படுகிறது. கொடுக்கப்பட்ட உடனே பனாமாவில் புதிய அரசாங்கம் உருவாகுது. அந்த புதிய அரசாங்கத்துக்கிட்ட போய் அமெரிக்காக்காரன் பேரம் பேசுகிறான். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நாங்கள் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம், ஸோ நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், நாங்கள் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உலகத்தை இந்த கடலை சுற்றிட்டு போனால் 36,000 கிலோமீட்டர் வருது. உங்கள் ஊரில் உங்கள் எல்லையில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு மலைக்கு நடுப்புற வெட்டி நாங்கள் ஒரு டோல்கேட் மாதிரி போட்டுக்கிறோம், அது வழியாக போனால் 22,000 கிலோமீட்டர் தான். இது வந்து சுற்றுலாவை கம்மி பண்ணுறது, இது பக்கமாக இந்த பக்கம் போனால் பக்கம், அதுக்கு வந்து நீ வந்து எனக்கு வந்து காப்புரிமை கொடுக்கணும். இது வந்து உலகத்தில் உனக்கும் சொந்தம் கிடையாது, உன் எல்லையில் தான் இருக்குது, இது உனக்கும் சொந்தம் கிடையாது, உலகத்தில் வேறு எந்த நாட்டுக்காரனுக்கும் சொந்தம் கிடையாது, நீ வந்து எனக்கு பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுன்னு சொல்லி அவங்ககிட்ட எழுதி வாங்கிடுறாங்க. எழுதி வாங்கின வாட்டி வந்து பார்த்திங்கன்னா 1904 ஆரம்பித்து 1914 கட்டி முடிக்கிறாங்க. கட்டி முடிச்ச உடனே என்னங்கிறாங்க, ரொம்ப நன்றி பனாமா, உனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து $10 மில்லியன் தரோம், ஒவ்வொரு வருஷமும் நியூ இயர் ஆனால் உனக்கு $2.5 மில்லியன் தரோம், நீ வந்து வச்சுக்கோன்றாங்க. இதை கேட்டவுடனே பனாமா நாட்டில் வந்து பா இவங்களாம் ரொம்ப நல்லவங்களாட்டு இருக்க, ரொம்ப கர்ணன் மாதிரி நல்லது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமேட்டு தான் அவங்களுக்கு உண்மை தெரியுது. அந்த டோல்கேட்டு கட்டின வாட்டி இவங்களுக்கு எவ்வளோ பணம் தரேன்னு சொன்னாங்களோ அதை ஒரு வாரத்திலேயே அரசாங்கம் அப்படிங்கிறது, அமெரிக்க அரசாங்கங்கிறது அந்த பனாமா கால்வாயிலேருந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்த உடனே என்னடா இது நம்மளை இப்படி ஏமாற்றி விட்டாங்களே, ஆசையை காமிச்சு மோசம் பண்ணி விட்டாங்கன்னு சொல்லிட்டு பனாமா என்ன பண்ணுறாங்க, சில ஆண்டுகள் கழித்து போராட்டம் பண்ணி பல உயிர் தியாகங்கள் பண்ணி இன்றைக்கி மறுபடியும் அது வந்து பனாமா நாட்டுடைய கண்ட்ரோல்லே போயிடுச்சு. அதாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு 6 மாதத்துக்கு உண்டான ஒரு வருமானம் டோல்கேட்டு பூரா இந்தியா முழுக்க எவ்வளோ வருமானம் வருமோ அதை விட அதிகமான அளவு ஒரே மாதத்தில் பனாமா கால்வாயில் எடுத்துருவாங்க. அதாவது 2000 காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக 100 கப்பல் போகுமா எங்கே பனாமா கால்வாய் வழியாக. அப்படிங்கும்போது 2025 எவ்வளோ கப்பல் போகும், கப்பல்னால் என்னென்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன அவங்க எப்படி அந்த வருமானம் வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு 14,000 கிலோமீட்ரு ஓகேங்களா, 14,000 கிலோமீட்டரில் வந்து ஒரு 100 கோடி ரூபா எரிபொருள் அவங்களுக்கு ஆகுதுன்னு வைங்க. இவங்களுக்கு 25 கோடி ரூபா நாளில் ஒரு பங்கு கொடுத்தா போதும். இவங்க கப்பல்காரங்களுக்கு டைம் வேஸ்ட்டு, டைம் வேஸ்ட் ஆகிறது மிச்சம் ஆகும். இன்னொன்று வந்து பாதுகாப்பாக போகலாம், எப்போ என்ன ஒரு இது வந்தாலும் இவங்க தப்பிச்சிக்கலான்றதுக்கோசரம் தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க. நன்றிங்க.